திருவள்ளூர் மாவட்டம் சோழாவரம் ஒன்றியம் உட்பட்ட சிறுவாபுரி முருகர் டெம்பிள். இங்கே வர அனைத்து பக்தர்களுக்கும் முருகருடைய அருளால் எல்லாம் நலமும் வளமும் பெற்று எல்லாம் சீரும் சிறப்புமாக எல்லா மகிமையும் பெற்று எல்லாம் சிறப்பாக இருக்காங்க. யாருக்கும் எந்த குறை இங்கே வந்து வேண்டிக்க போகிற பக்தர் அனைவருக்கும் எது எதுவும் நி நிவர்த்தி ஆகுது. எல்லாமே சக்ஸஸ் தான். செவ்வாய்க்கிழமை வந்து முருகர் இங்கே பார்த்து அருள் பெற்றா மிக ஆறு வாரம் தொடர்ச்சியாக வந்தால் அவங்க நினச்ச காரியம் மிக சிறப்பாக வெற்றி அடையும். அவங்களுடைய எல்லா நலமும் நலமும் பெற்று எல்லாருக்கும் முருகனுடைய அருள் கிடைக்க என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
பேர் சுமதி. நான் சென்னை எம்கேபி நகர்லேருந்து வரேன். நான் சிறுவாபுரி முருகன் கோயிலுக்கு வந்து பத்து பதினஞ்சு வருஷமாக ரெகுலராக வந்துட்டுருக்கோம். எனக்கு வந்து பத்து வருஷமாக பாப்பா இல்லாமல் இருந்தது. ஸோ பத்து வருஷம் கழித்து முருகன்கிட்ட வேண்டி ஆறு வாரம் செவ்வாய்க்கிழமை வந்து அதுக்கப்புறம் திரு முருகன் திருவருளால் அதே செவ்வாய்க்கிழமை எனக்கு பாப்பா பிறந்தது, பெண் குழந்தை பிறந்தது. அதனால் நான் முருகனுக்கு திருக்கல்யாணம் பண்ணுறேன்னு வேண்டிகிட்டு இருந்தேன். ஸோ அந்த வேண்டுதலை இன்னைக்கு நல்லபடியாக முடித்து திருமாங்கல்யத்தை உண்டியலில் செலுத்தியிருக்கேன். முருகனுக்கு நன்றி, இந்த கோயிலுக்கு நன்றி. இது போல் இது போல் பக்தர்கள் எல்லாருமே அவங்கவுங்களுக்கு இருக்க குறைகளை நீர் நிவர்த்தி செய்யணும்னா முருகனை வந்து வேண்டி அருள் பெற்று அவர்கள் குறைகள் நிவர்த்தி அடையணும்னு சொல்லிட்டு நான் முருகன்கிட்ட எல்லாருக்கு எல்லாருக்காகவும் பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
பழனியப்பன் மீனாட்சி. நான் முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி சிறுவாபுரிக்கு போனோம். அப்போ ரொம்ப சிரமத்தோடு போனேன். ஆனால் இன்றைக்கி இந்த அளவுக்கு நாங்கள் இருக்கோன்னா அந்த முருகனுடைய அருளால் தான். என் பிள்ளை அந்த கோயிலுக்கே வரமாட்டோம்னா இன்றைக்கி அந்த கோவில் தான் முருகன் தான் உயிரும் உலகம்னு இருக்கான். அந்த அளவுக்கு எங்களை உயர்த்தி கொண்டு வந்திருக்காரு. அப்படிப்பட்ட சக்தியான முருகன். அதை நீங்கள் வந்து ஒரு தரம் கும்பிட்டீங்கன்னா ஆறு வாரம் வந்தாவே நீங்கள் நினச்சதெல்லாம் முடியும். நான் முத முதல்ல போகும்போது என் பிள்ளை வரமாட்டோம்னா, ஆனால் அந்த கோயிலை சுவாமி சொன்னார், ஆனந்த ஐயர், நீங்கள் வாங்க நாலாவது வாரம் உங்கள் பிள்ளை வந்துடுவான்னு. அதே மாதிரி நான் போயிட்டே இருந்தேன். நாலாவது வாரம் என் பிள்ளை வந்துட்டான் அவனாவே. இன்றைக்கி அவன்தான் எல்லாமே அவனுக்கு. அந்த அளவுக்கு முருகன் அருள் புரிவார். நீங்கள் ஆறு வாரம் வந்து பாருங்கள், அதுக்கப்புறம் அவனுடைய அருள் தெரியும், அவனுடைய சக்தியும் தெரியும். நிறைய அதை பற்றி சொல்லணுன்னா நிறைய சொல்லலாம். நான் என் கையால் தொட்டியும் மாங்கல்யமும் கட்டி நிறைய பிள்ளைங்க கல்யாணம், குழந்தைங்க நல்லா இருக்காங்க. நான் என் என்னுடைய வாயால் சொன்னாவே அது நிறைவேறும். அந்த அளவுக்கு முருகன் அருளை கொடுத்துருக்காரு.
தமிழ்தாய் வணக்கம். என்ன தமிழ்தாயே, என்னை தெரிகிறதா? உன்னை கண்ணாக வளர்த்த கவியரசு கண்ணதாசன் ஊர்க்காரன், சிறுவுடல்பட்டி. சிறுவை முருகன் அருளாலே சென்னையிலே வாழ்ந்து வருபவன் நான். இந்த அரங்கத்தில் பேசுவதற்கு என் நாவில் வந்து கொஞ்சம் குடியேறு.
இந்த முருகன்கிட்ட உடைய ஒரு பெரிய வர என்னத்தை தர, ஏதாவது எல்லாவற்றையும் காட்டிலும் இருக்கின்றதுக்கு வீடு தரக்கூடிய முருகன் அவர். இடத்தை வாங்கி சொந்த வீடு கட்டுறதுக்கு அருள் புரியும். நிறைய பேர் எங்கள் உறுப்பினர்களிலேயே நாங்கள் போனவர்களே இப்போ பெரும்பாலானோர் சொந்த வீட்டோடு தான் இருக்காங்க. அப்படிப்பட்ட வீட்டிற்கு அதிபதியாக உள்ளவர். அதனால் அந்த வீட்டு வீடை கட்டுவதற்கு ஆறு வார வழிபாடு செஞ்சாலும் சரி, குழந்தை பிறந்தாலும் பிறக்க வேண்டும் என்றாலும் சரி, கல்யாணம் ஆக வேண்டும்னாலும் சரி, இந்த முருகனை வந்து வழிபட்டால் நிச்சயமாக பலனடைந்து வருகிறார்கள் பல பேர். நாச்சியப்ப செட்டியார் அவர்கள் இந்த முருகனோடு பேசக்கூடிய ஆற்றல் பெற்றவர்கள். நம்ம எங்கள் இந்த எங்களுடைய முதல் ரெண்டாவது வார குழுவை ஆரம்பித்ததற்கு முழு முதற் காரணமாக இருந்தவர்கள் எங்கள் ஊரை சார்ந்த இங்கு சென்னையிலே வசித்து கொண்டிருந்த திரு பழனியப்ப செட்டியார், மீனாட்சி ஆட்சி, அதாவது நம்மளுடைய கருமணியினுடைய அன்பு பெற்றோர்கள் தான். அந்த முருகனுக்கு நாங்கள் குழு ஆரம்பிக்கிறதுக்கு முன்பாகவே யாராவது என்னமும் கோரிக்கை கேட்டாங்கன்னா அவங்கள கூட்டிகிட்டு போய் அங்கே வழிபாடு செஞ்சு பலனடைய செய்தார்கள். அவர்கள் போகின்ற போது ஒரு வாரத்திலே வழிபாடு செய்தவர்கள் விட்டுவிட்டார்கள், அந்த இது அந்த இடம் காலியாக இருக்கிறது என்று எங்களிடம் வந்து சொன்னார்கள். நாங்கள் உடனடியாக அதை நாம் நிரப்புவோம் என்று நாங்கள்லாம் அப்போ எல்லாரும் திருவேற்காட்டுக்கு போய் கொண்டிருந்தோம். அதில் ஒரு மாதமும் கடைசி ஞாயிற்றுக்கிழமை அதில் அங்கே வந்து சொன்னாங்க. சொன்னோன்னே சரின்னு உடனே போய் நம்ம அந்த இடத்தை நம்ம நிரப்பிடுவோம்ட்டு போனோம். அதுக்குள்ளே வேறு ஆள் அதை எடுத்துட்டாங்க. அப்புறம் தலைமை அர்ச்சகர் ஆனந்தனாவிடம் கேட்டபோது, காலையில் நாலு வாரமும் நாலு குழு இருக்கிறார்கள், நீங்கள் வேண்டுமானால் சாயந்தரம் செய்யலாமேனாக, இறங்கு பொழுதாக இருக்கிறதே என்று கேட்டபோது, இது பிரதோஷமெல்லாம் இறங்கு பொழுது தானே செஞ்சுக்கிட்டு இருக்கோம், தாராளமாக செய்யலாம், இறங்கு பொழுது செய்கிறது ரொம்ப வளர்ச்சி அடையும் என்று சொன்னார்கள். அதான செவ்வாய்க்கிழமை வந்து செய்யுங்கன்னாங்க. செவ்வாய்க்கிழமை ஒவ்வொரு மாதமும் நாம் லீவ் எடுத்து அல்லது கடையை அடைச்சிக்கிட்டு போகிறதுங்கிறது முடியாது என்ற காரணத்தினாலே அதை வேண்டாம் என்று சொல்லி நாங்கள் சரி இது ம ஞாயிற்றுக்கிழமை மாலையிலே வருகிறோம் என்று ரெண்டாவது வாரம் வருகிறோம் என்று சொல்லி வந்த அன்னைக்கு வந்த உடனேயே பத்தொன்பது உறுப்பினர்கள் சேர்ந்து விட்டோம். அன்றைக்கி இதுக்கு போயிட்டு வந்தோம், திருவேற்காட்டுக்கு போயிட்டு வந்து ஒரு இடத்துல கூடியிருந்தாங்க. வந்து சொன்னோன்னே பத்தொம்போது பேர் சேர்ந்துட்டாங்க. அப்புறம் ஒரே ஒரு ஆள் பேங்க்கில் ரிட்டையர்டான ஐயர், நானும் சேர்ந்துக்கிறேன் நகரத்தார்களோடு இருபது ஆளாக அவரும் சேர்ந்தார். இந்த இருபது உறுப்பினர்கள் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் மாறிட்டு இருக்காங்க. சேர்ந்தவர்களுக்கு இப்போ நாங்கள்லாம் இதை ஆரம்பிக்கின்ற போது எங்களுக்கெல்லாம் நாற்பத்தஞ்சிலேருந்து ஐம்பது வயதாக இருந்துச்சு. இப்போ எங்களுடைய பையங்க பிள்ளைகள்லாம் அந்த வயதை தொட்டு வந்து விட்டார்கள். ரொம்ப பேருக்கு பேரம்பேத்திகளுக்கு கூட கல்யாணம் நடந்திருக்கிறது. அதாவது நல்ல காரியங்களை பூரா நடத்தி தரக்கூடிய முருகன், அதோட கேட்ட குரலுக்கு செவி சாய்க்கக்கூடியவர். முதல்ல நான் சொன்னபடி அந்த இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன். அவர் முருகனோட பேசக்கூடியவர் என்பது நம்ம இந்த நான் சொன்னேன் பழனியப்ப செட்டியார் மீனாட்சி ஆச்சியினுடைய ரெண்டாவது புதல்விக்கு திருமணம் பேசி செய்கிறதாகவே தேவகோட்டில் ஓரளவு சம்மதம் தெரிவித்து விட்டு அவங்க இந்த முருகன் மேலே ரொம்ப பக்தி உடையவர்கள். அவர்கள் அதை போய் அர்ச்சனை பண்ணிக்கணும் வந்து அங்கே அனுமதி வாங்கி வருவோம்னு போயிருந்தாங்க. அந்த நேரத்தில் நாச்சியப்ப செட்டியார் அவர்களும் அங்கே இருந்திருக்கிறார்கள். விஷயத்தை சொல்லியிருக்கிறார்கள். சொன்னோடனே நீங்கள் போய் அர்ச்சனை பண்ணுங்க, பண்ணும்போது நீங்கள் கொண்டு போகிற சிவந்தி பூவே ஒத்த பூவாக உங்களுக்கு வந்து பிரசாதத்தில் வச்சு தந்துட்டால் நிச்சயமாக இந்த கல்யாணம் நிறைவேறும், முடித்து கொள்ளலாம். இது அல்லாமல் கதம்ப மாதிரி ஏதாவது தந்தாங்கன்னா இது முடிய இந்த கல்யாணம் வேண்டாம் என்று சொல்லி உள்ளே சன்னதிக்கு அனுப்புகிறார்கள். சன்னதிகளை போய் அர்ச்சனை பண்ணுகிறார்கள். எல்லாம் முடிஞ்சு முடிய போகிற நேரத்தில் ஒரு வேனில் யாரோ டூரிஸ்ட் வந்துட்டாங்க. வந்து மொத்தமாக உள்ளே வந்தோடனே கொண்டே கொடுக்குறாங்க. ஒரு கதம்பை பந்தத்தை கொடுக்குறாங்க. அதை மேலாக முருகனுக்கு சாத்தி இவருடைய அர்ச்சனையில் பிரசாதத்தை கதம்பத்தை கொடுத்து அனுப்புகிறார். அதை கொண்டு வந்து நாச்சியார் செட்டியாரிடம் காண்பித்தவுடன் கண்டிப்பாக இந்த கல்யாணம் வேண்டாம், வேறு மாப்பிள்ளை பார்க்கலாம்னு சொன்னாங்க. அவங்க சொன்னபடி பின்னால் விசாரித்தா அந்த பையன் ஏற்கனவே ரெண்டு கல்யாணமும் நம்ம பண்ண பையனாக இருக்காங்க. அதனால் அதை அப்படியே விட்டுட்டு மறுபடி வேறு கல்யாணம் பண்ணி அவர் வேறு மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ணதுக்கு முதல் பையன் பிறந்தோடனே இந்த முருகன் தான் இந்த அருளை தந்தார் என்பதற்காக பாலசுப்ரமணியனே பேர் வச்சுருக்காங்க அந்த பையனுக்கு. இப்போ கல்யாணம் பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த பையனுக்கு. அதனால் இந்த முருகனுக்கு நாங்கள் போய் போனதுனால என்ன பலன் என்னன்னு கேட்டால், அவர் எங்களுக்கு இக்கட்டான சூழ்நிலைகள் உடல்நிலை சரியில்லையா மருத்துவராக வந்து பணியாற்றுகிறார். அத்தனை உயிர்களையும் எத்தனை பட்ட எப்படிப்பட்ட வியாதிகளாக இருந்தாலும் குணமாக்கி பிழைக்க வைத்து நடமாடி கொண்டிருக்கின்றோம்.
எண்பத்தி ஒன்றில் ஒரு இடம் வாங்கியிருந்தோம். அதில் வீடு கட்ட முடியாமல் நிறைய சிரமத்தில் இருந்தோம். அப்போ நான் ஏவிஎம்மில் வேலை செஞ்சுட்டு இருந்தேன், ஏவிஎம் ஸ்டுடியோவில். அப்போ நண்பர் ஒருத்தர் சொன்னார், இந்த மாதிரி சிறுவாபுரின்னு ஒரு கோயில் இருக்குது, அங்கே போயிட்டு வாங்க, வீடு கட்ட முடியும்னு சொன்னார். அதனால் நான் குடும்பத்தோட ரெட் ஹில்ஸ் போய் ரெட் ஹில்ஸ்லேருந்து ஆட்டோ எடுத்துகிட்டு சிறுவாபுரிக்கு போனோம். அப்போ கோயிலில் யாரும் இல்லை. ஆனந்த் இருந்தார். அவர் தான் சாமியை கொண்டு போய் கூட்டி கொண்டு காட்டினார். தரிசனம் கிடச்சிது ஃபஸ்ட்டு. அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் ரெகுலராக போக ஆரம்பித்தோம். தொண்ணூற்றி நாலுக்கு அப்புறம் தான் வடபழனிலேருந்து செட்டிநாடு அபிஷேக குழு ஒன்று போகுதுன்னு சொன்னாங்க. அதனால் அவங்க கான்டாக்ட் பண்ணி அவங்க கூட ஃபஸ்ட்டு டெம்போ வேனில் போயிட்டுருந்தோம். அப்புறம் அது பஸ்ஸாக மாறிச்சு. அதில் இருபது பேர் மெம்பர் இருக்காங்க. அதில் நானூறு மெம்பர் ஆகிட்டோம். அதுக்கப்புறம் தொடர்ந்து அதிலே போயிட்டுருந்தோம். மாதத்தில் வருஷத்தில் ஒரு நாள் மூணாவது மார்ச் மாதம் மூணாவது ஞாயிற்றுக்கிழமை லட்சார்ச்சனை பண்ணுவோம். அதில் ஒரு ஐயாயிரம் பேருக்கு கூட்டின்னு போய் ஐயாயிரம் பேர் சாப்பாடெலாம் போடுவோம். பன்னெண்டு பஸ்ஸு பதிமூணு பஸ்ஸில் இங்கேருந்து கூட்டிகிட்டு போவோம். வடபழனியில் கூட்டி கொண்டு நைட்டு கொண்டு கூட்டி கொண்டாந்து விட்டுருவோம். அவ்வளோ சிறப்பாக நடந்துகிட்ருக்கு. அந்த குழுவில் லட்சுமணன் செட்டியார், கதிர்மணி போன்றவர்கள்லாம் ரொம்ப ஆக்டிவாக வேலை செய்கிறாங்க. அதே கதிர்மணி குடும்பத்தாரும் ரொம்ப ஆரம்ப காலத்துலேருந்து இதில் இருக்காங்க. அவருடைய சேவை முருகனுக்கு மிகுந்த பயனுள்ளதாக இருக்கிறது. அவருடன் சேர்ந்து நாங்களும் அந்த பணியை செய்து கொண்டு இருக்கிறோம். எல்லாருக்கும் முருகன் அருள் கிடைக்க வேண்டுகிறேன். நன்றி.